లేవరా బర్లో ఏంటో చెడు బుచ్చోండు పెద్దాయన చూస్తాండి పిల్లల్ని ఎల్లే ఎల్లే కుక్కాడో అడ కలంగరకై తెచ్చుకుంటాను ఊరికే చూస్తాండి అంతే ఇడో తెస్తాను ఈడే తెస్తా నిడే ఉండు రైడే ఉండు ఐ కలంగరకై రైడే ఉండు ఎవరికైనా వదిలేయకండి రా బాబు అని అలాగా కూర్చోబెట్టి చేప 아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아 பீக்கோ டபுளோ ஆட்டேவ் பீக்கோ பை பை சூடு டேய் தூளம வந்துட்டாங்க பாட்டு பண்ணேன் டேய் ஊன்றா பின்ன நீ தூடம வந்து கடா ஆயி சூடானானு பீக்கோ யோவன குட가 விவாதேனா ஐ அம் ஆவன குடு அதுவள அந்தானு ஐயோ லோனா ஆடுனதுடா இங்க ஐ பை ஐ பை எர்கோ பட்டு எங்கு தொப்பு கொட்டு போ நான் பூமி அங்க என்னே கொ எங்கு தொப்பு கொட்டு போ நான் பூமி அங்க ா పెద్ద లేదు కామెడీ అట్లా డబ్బులు అట్లా డబ్బులు బీకే వాళ్ళు వచ్చినారని కామెడీ అంతే వాళ్ళ మన వాళ్ళు లేమెడీ లేదు kita लगे ना ये You 기 o u d மாசிக்க <laughs>

கா கா பтира தமாஸ் கௌரா மீனா வரதீஸ்பேனே ஆ தமாஸ் குதே திக்கு நீவல்ல மாவல கௌரா ஐயோ வர திக்கோடி வாணனது அது அண்ணா அந்த அண்ணா நீயுரனதே நீ காதுனா மீவல்ல எம்பிச்சர ஆ மாவல மால கௌர தமாஸ்வல்ல ஏ இந்த போடுறதால பாப்போ மன் டப்பலு நவ்ரிஸ்பேனாரோ அவரா யா ப்ரேட் கட் நீ நீவல்ல மாவலவரா போறੂੰட்ரா நந்தி போறੂੰட்ரா போறੂੰட்ரா அறிக பன்னான கொண்டு ட்ராப் வா ਲੈன வீடியோ என்ன ஊன்றா ஊன்றா சுவித்தரா ஊன்றா அட நாசா என்னால கூலி மாத்த முடியாது என்னால நான் உனக்கு விடலடா டென்ட் இன்டு டவுன் நபேன திருக்குகனே காணலை கை கை இறALLE இறALLE டா

ஆய் பண்ணுறாங்க அது கொஞ்சம் இதுக்கான பொறுத்த అరే ఇదే గాడు పర్తు లేని అవధం చెప్తారా లే ముండరా టికోడా కదా మళ్ళీ కదా అన్న సూత్ర అన్న సూత్ర

నువ్వు అంత చిక్క పట్టుకోవడాడు ధాన్యం పట్టుకోడు నోన్ తీసుకున్నావాతి కూడా లేరికినాడు రాత్రిలో డబ్బులు ನೀವು <laughs> ಪಡ್ಕನಾ வேம்பல்லர் மகேனா பணேனா நானேடா வந்து அதுக்கு हां ஐபோ தான் ஐபோ கேக்குது ஐ வந்து பாராயிட்ட திக்கு திकाला இந்த ஏப்டா ஏ 뭐 இந்த ஏ என்னது 200 மீ மனுஷ가 አይ파 ஆ மாமசி 200 மீ மனுஷ가 አይ파